மட்டையடி மாயாண்டி.
என்னத்த புடிச்சிச்சு?
ஏய் விட்டா உயிர் போயிருக்குடா தம்பிகளா.
அந்த பிள்ளை குஞ்சு குடிக்கிறவளடா.
ஏனே ஏய் மருதமணி,
பிச்சிரேன் பிச்சு ஞாபகம் வச்சு.
இல்ல
ஏய் ஏய், பாத்தியா தேவையில்ல சொல்லி வச்சிரு.
ஏ நீ முத ஒழுக்கமா நடந்துக்க. ரெண்டு ஆம்பளை வந்திருக்கான்.
உங்களுக்கு என்ன பண்ணுவீனே?
ஏய் இங்க வாமா.
இல்ல ஏய்
ஏய் என்ன பண்ணுவ?
என்ன என்ன? ஏய் ஏய்
பெருசுன்றா.
இவ ரெண்டு பேரும் போட்டு பிறண்டா புண்டுவ போகுது.
அது முதல்ல தகந்து போய் கிடக்குது.
போங்களா. ஏலே ஏல மொட்டு ஏல மொட்டு முண்டைகளே ரெண்டு பேரும்.
போடி இழிச்சா முண்டை. யாரு நீ தான் மட்டும் முண்டை.
ஆ முகரைய பாரு முகரைய.
ஆள் தெரியாம முதல்ல நீ மருதமணினே.
ஏலே ஏலே நாலு எலும்பு தான் இருக்கு உன்ட்ட.
டேய் இழிச்சாப்பல
மருதமணி ஒழுங்கா ஓடி.
நாலு எலும்பு நாலு எலும்பு எலும்பு
அப்படியே இறுக்கி இறுக்கி புடி.
ஏய்
விடாத.
எப்படி லொஜக் மொஜக் போச்சக் சீயா மீயா கீயா
நான் பார்க்கவே இல்லை மாமா, மறுபடியும் செஞ்சு காமிங்க மாமா.
அப்படியா? ஏய்
நாலு எலும்பு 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 சூம்பு.
ஆ சூப்பலும் பொண்ணு வச்சிருக்காரு. சூம்புரியாமா? ஆமா. இது என்ன துணி?
அதே
இது என்ன துணி நீ போட்டிருக்கிறது?
அது மஞ்சள் துணி, இது புழு துணி.
என்ன மயிர்கடை நான் கொடுத்து நிக்கிற?
போயா முதல்ல அண்டுமா.
முட்டா கணேஷ் பாலே அடைக்கல முட்டா.
ஏய் ஏய்
ஆ தலையை விட்டுறாத. கழட்டிட்டான், கல்மட்டை கழட்டிட்டான், கல்மட்டை கழட்டிட்டான்.
கட்டி பூடி கட்டி பூடிடான் கண்ணால கண்டபடி
கண்ணால கண்டதைய கட்டி போடிடா,
ஜும் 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 சக் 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 கட்டி பூடி கட்டி பூடிடான் கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன்
வாய பிடிப்பேன், கையில பிடிப்பேன், மரத்துல ஏறி தூக்கிட்டு ஓடு. டா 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 சோ சோ
கண்டுபிடிப்பேன். டும் தக்க தும் தா
தும் தாக்க. நீ தூக்குன அந்த பிள்ளை மூடாயி காலை தூக்கி என்னைய கூப்பிடுறா. எலிச்சாப்பல முன்ன போல என்ன மாட்டுத்தாவணிக்கு பிறந்தவனே வாங்கடா, பொம்பளை அடி வாங்கடா. நீ வாங்குற நூத்தம்பது ரூபாய்க்கு உனக்கு தேவையாடி முண்டை.
போடு. ஏலே ஏ பொம்பளை பிடிச்சி ஏறுறமா.
கண்டுபிடிப்பேன்
கண்டுபிடிப்பேன். எங்க பிடிக்கிற? நீ வாயில புடு. ஏய் உன் தலையில முடி என்ன அதிகமாயிருச்சு மருத.
கண்டுபிடி. ஏய் என்னடா
முதல்ல நண்டு பிடிச்சவன் தானடா நீ. நண்டு பிடிக்கிற நண்டு பிடிக்கிறேன் ஒரு நாளா கையை விட்டு பாத்தியா நண்டு இருக்கா இல்லையா? ஐயோ ஐயோ அவனுக்கு எச்சி ஊறுது. ஏண்டா மருதமணி, ஏண்டா போடா. ஏண்டா பொம்பளை அங்க எவ்வளவு ஒரு அழகான பொம்பளை இருக்கு.
இங்க பாரு. ஏய்
ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா ஜிக்கா,
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி,
அட போடா நல்லா.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, அந்த மலையாண்டி சாமிக்கு தக்க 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 தக்க
தண்ணி.
தம்பிக்கு தடி கொஞ்சம் நீளம், சாந்தி பிள்ளை குலுக்கித்தான்.
நீ அளந்த.